வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி சுவாமி படங்கள், இந்த படங்கள் வந்து நிறைய ரோட்டோரத்தில் பார்க்க முடியுது. இன்னைக்கு நான் வெளியில் போனப்போ ஒரு மரத்துக்கடியில் நிறைய சுவாமி புகைப்படங்கள் இருக்கிறத பார்த்தேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ ஒரு நியூஸ் ஓடிட்டு இருந்தது இல்லையா, ஒரு கேரளாவில் வந்து தன்னோட மாமியாரை வந்து தள்ளி விடுற மாதிரி அந்த பெண்ணை கூட இப்போ அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? அதுபோல் வீட்டில் வந்து உடையாமல் இருக்கிற வரைக்கும் அது சுவாமி, அவங்க வந்து உயிரோடு இருக்காங்க, அருள் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து தொடச்சிக்கிட்டு பூ வச்சுட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சு ஒரு உயிரோட்டமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தெய்வம் ஒரு கண்ணாடி கீழே விழுந்து உடைஞ்சு அடுத்த நொடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தெய்வத்துக்கு உயிர் இல்லை அந்த அளவுக்கு கொண்டு போய் ஒரு மரத்தடியிலையோ இல்லை நிறைய குப்பைகளில் கூட என்னால் பார்க்க முடியுது. இது வந்து ரொம்ப சங்கடமான ஒரு சூழல் தான். இந்த மாதிரி பண்ணுவது அப்படிங்கிறது 7 ஜென்மத்துடைய பாவத்தை சேர்ப்பதற்கு சமம். உண்மையா இதுல வந்து நிறைய பாவம், எதிர்பார்க்காத பிரச்சனைகள், எதிர்பார்க்காத சங்கடங்கள், உடம்புக்கு முடியாம போறது, அதாவது ஆரோக்கிய குறைபாடு, என்னன்னே தெரியாது, ஏதாவது ஒரு வழியில நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணா கண்டிப்பா நீங்க இந்த செயல் செஞ்சிருந்தீங்கன்னா அடுத்து ஒரு வாரம் 10 நாள்ல இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம குடும்பத்தை தாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரிம்மா, அப்போ உடஞ்சிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 2 விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து தெய்வத்தை நெருப்பில் இடலாம், அவங்கள இல்லாமல் செய்யலாம், அந்த புகைப்படத்தை இல்லாமல் செய்யலாம். நெருப்புல போடலாமாமா, அது தவறு இல்லையா அப்படின்னா இல்லை. நீங்க குப்பையில போடுறதை விட நெருப்பில் போட்டு, நெருப்புக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி, தெய்வீக சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட அந்த நெருப்பிலே வந்து நம்ம போட்டு அவங்கள ஒரு ஐக்கியம் பண்ணுவது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இரண்டாவதாக என்ன பண்ணலாம், ஓடுற நீர்ல போட்டு விடுறது, அது கரைஞ்சு அது வந்து அப்படியே நீரோடு ஐக்கியமாகிறது. அது போல நம்ம செய்யலாம், நீர்ல போடலாம். இந்த முறைகள்ல உடைஞ்ச சுவாமி படங்களை அந்த முறையில நீங்க பண்ணும்போது எந்த ஒரு பாவமும் கிடையாது. கண்ணாடி தானே உடஞ்சிருச்சு, அந்த போட்டோ நல்லா தானே இருக்கு, அதை நம்ம வைக்கலாம் தான், தப்பில்லை தான். ஆனா மனசுக்கு உறுத்துதுமா, அதுதான் பிரச்சனையோன்னு தோணுது அப்படின்லாம் நீங்க யோசிக்கும் போது தாராளமா ஓடுற நீர்ல கொண்டு போய் தெய்வத்தை மனதார வணங்கி அந்த நீர்ல நீங்க போட்டு விட்டுடுங்க. அதை விடுத்து குப்பையில போடுறத பண்ணாதீங்க, அது மிகப்பெரிய பாவத்தை கொண்டு வந்து குடும்பத்துல சேர்க்கும். சரியா? நான் இந்த பயணம் பண்ணும்போது இந்த ஒரு விஷயத்தை பார்த்து எனக்கு சங்கடமாக இருந்தது. அதனால இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த மாதிரி இனிமேல் நம்ம இந்த பதிவை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க யாருமே அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு ஃபோட்டோ கண்ணாடி உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இது இருக்கும், பிரேம், அந்த ஃபோட்டோ இருக்கும். அதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரே இது இடத்துல வச்சு பிரேம் கூட பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் போடக்கூடாது. அது தப்பு. இனிமேல் அப்படி செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில். வணக்கம்.